உணவுப் பொருட்களைக் கொண்டு கிளர்ச்சியூட்டுதல். ஒருவர் தன் துணையாளின் உடல் மீதுள்ள உணவுப் பொருட்களை உண்ணுவது அல்லது நாக்கால் சுவைப்பது குறித்து அடிக்கடி கேட்கப்படுகிறது. இப்பழக்கம் இஸ்லாமிய ஒழுங்குக்கும் ஒழுக்க நெறிக்கும் மார்க்கப் பேணுதலுக்கும் புறம்பானது. உணவை நேரடியாக வாயால் கவ்வி உண்பது கூடாது. அதை கையால் எடுத்து உண்ண வேண்டும். மேலும் உண்ணுதல் தொடர்பான பல ஒழுங்குகளும் நபி வழிகளும் இங்கே நிறைவேறாமல் போகின்றன. உணவு அல்லாஹ்வுடைய அருட்கொடை நிஃபா. அதை உண்பதற்கு இஸ்லாமியச் சட்டம் ஷரியா பல ஒழுங்குகளை விதித்துள்ளது. அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டு துவங்குதல், முடித்ததும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துதல், முன்னால் இருப்பதை எடுத்து உண்ணுதல், வலக்கையால் உண்ணுதல், ஒன்றின் மீது சாய்ந்த நிலையில் உண்ணாதிருத்தல் என பல விதிமுறைகள் உள்ளன. எனவே எவ்விதத்திலும் உணவுக்கு அவமரியாதை செய்வது, உடல் மீது, அதுவும் அசுத்தமான பாகங்களுக்கு நெருக்கமாக வைப்பது இதில் அடங்கும் இஸ்லாமிய போதனைகளுக்கு புறம்பானது. இப்பழக்கம் முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனெனில் இவையின்றி இஸ்லாமிய ஒழுங்குக்கும் உன்னத முறைகளுக்கும் ஏற்ப முன்விளையாட்டுக்கு வேறு பல இன்பமான வழிகள் உள்ளன. பாலியல் துணைக் கருவிகளையும் சாதனங்களையும் தம்பதிகள் உடலுறவின் போது பயன்படுத்தலாமா? பாலியல் துணைக்கருவிகள் என்பது தம்பதிகள் சாதனங்களைக் கொண்டு பரவச நிலையோ இதர பாலியல் செயல்பாடுகளில் தூண்டுதலுக்காக அல்லது பாலியல் கிளர்ச்சியை மேம்படுத்துவதற்காகவோ அல்லது பரவச நிலை அடைவதற்காகவோ பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். மிக அதிகமாக வழக்கில் உள்ள சில துணைக்கருவிகள் டில்டோ, வைப்ரேட்டர்ஸ், கிளிட்டோரஸ் கிளர்ச்சியூட்டிகள், நீட்சி ஆணுறைகள், பெண்குறி பந்துக்கள் மற்றும் பல்வேறு பசைகள், களிம்புகள். இன்று முஸ்லிம் தம்பதிகள் மத்தியில் உடலுறவுச் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக பாலியல் துணைக்கருவிகளை பயன்படுத்தும் வழக்கம் அதிகரித்து வருகிறது. ஆனால் இது குறித்து இஸ்லாமிய ரீதியாக சில விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. ஒருவருக்கு சிரமத்தை ஏற்படுத்தினால் என்ன செய்வது? ஒருவா சுயதீங்கு விளைவித்துக் கொள்வதை ஷரியா அனுமதிப்பதில்லை. எனவே பாலியல் துணைக்கருவிகள் தம்பதியர் இருவருள் ஒருவரை பாதித்தால் கூட அதற்கு அனுமதியில்லை. தம்பதியர் இருவருக்கும் அது எவ்வித தீங்கும் விளைவிக்காமல் இருப்பது அவசியம். உயிரினங்களின் உருவத்தில் இருக்கலாமா? சில பாலியல் துணைக் கருவிகள் உயிரினங்களின் உருவத்தில் இருக்கலாம். அவற்றுக்கு அனுமதியில்லை. ஏனெனில் உருவங்கள் செய்வது தஸ்வீர் விலக்கப்பட்டது. மசகப் பொருட்களை பயன்படுத்தலாமா? லூப்ரிகன்கள், லோஷன்கள், ஜெல்கள், கிரீம்கள் ஆகியவற்றுக்கு தடையேதும் இல்லை. எனினும் அவை எவ்வித தீங்கும் ஏற்படுத்தக்கூடாது.
வைப்ரேட்டர்களை கிளர்ச்சியூட்டுவதற்கு பயன்படுத்தலாமா? வைப்ரேட்டர் போன்ற சாதனத்தை பயன்படுத்தி பாலுறுப்புகளைத் தவிர உடலின் பிற பகுதிகளையோ மனைவியுடைய கிளிட்டோரஸ் உள்பட பெண் குறியின் புற பகுதியையோ கிளர்ச்சியூட்டுவதற்கு தடையில்லை. இதற்கு நிபந்தனை, அதை அவருடைய துணைவர் செய்துவிட வேண்டும். மேலும் துணைவரைக் கொண்டு சாதனங்களை பயன்படுத்துவதால் அது ஒருவர் தனியாக இருக்கும் பொழுதும் பயன்படுத்த வழிவகுக்கும் என அஞ்சினால் அவற்றை தவிர்த்தல் வேண்டும். பாலியல் சாதனங்களை பயன்படுத்துவது உறவில் பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். ஆண் சோம்பேறித்தனம் அடைந்துவிடலாம். கணவன் மனைவி இடையே இயற்கையான உடலுறவில் ஏற்படும் இன்ப உறவை அது தடுக்கலாம். மனைவி தன் கணவன் இயற்கையாக தன்னை திருப்திப்படுத்த தகுதியற்றவன் எனக் கருதி அவர் மீது மரியாதை இழக்கலாம். ஆகஸ்ட் பாலியல் கருவிகளை மொத்தமாக தவிர்ப்பது மிகச் சிறந்தது. அது உறவுகளை மெருகூட்டும் நோக்கில் செய்யப்பட்டாலும் கூட. விதிவிலக்காக கணவன் நிரந்தர ஆண்குறி விரைப்புத்தன்மையின்மை, நாட்பட்ட நோய்கள், விபத்துக்கள் போன்ற காரணங்களால் பாதிக்கப்பட்டு மனைவியை தன் ஆண்குறி கொண்டு திருப்திப்படுத்த முடியாமல் போகின்ற சந்தர்ப்பங்கள் தவிர. மேலும் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் மனைவி விரும்பினால் கணவனிடமிருந்து விவாகரத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும். கட்டிப்போடுதலும் கசையடியும். கட்டிப்போடுதல் என்பது தம்பதியர் ஒருவரை உடல் ரீதியாக நகர விடாது கட்டுப்படுத்துதல் அல்லது கட்டிப்போடுதல் மூலம் பாலுறவு இன்பம் அடையும் ஓர் உடலுறவு பழக்கமாகும். இது தம்பதியருக்கு இடையில் பாலியல் முனைப்பு மற்றும் மந்தப் பாத்திரங்களை வரையறுப்பதற்கான வழியாக இருக்கலாம். கட்டுப்படுத்தலில் கைவிலங்குகள், கயிறுகள், சங்கிலிகள், பெல்டுகள், விலங்குகள், கண் கட்டுகள், கழுத்துவார்கள் போன்றவை அடங்கும். கசையடி என்பது சாட்டையால் அடித்தல், பிட்டத்தில் அறைதல் மற்றும் பாலியல் கிளர்ச்சியூட்டுவதற்காக துணைவர் மீது பொதுவாக வலி ஏற்படுத்துதல். இஸ்லாமிய ரீதியாக இவை நிச்சயமாக மனித இயல்புக்கு ஃபித்ரா புறம்பாக உள்ளதால் இவற்றை முடிந்த அளவு தவிர்த்தல் வேண்டும். கணவன் தன் மனைவியிடம் மிகுந்த பண்பாக மென்மையாக இருக்க வேண்டுமென இஸ்லாம் பணிக்கிறது. மேலும் ஒரு விஷயம், தாம்பத்திய உறவின் அடிப்படையே அது நல்வழியில் பில் மரு அமைய வேண்டும் என்பதுதான். இதை அல்லாஹ் திருக்குரானில் கூறியிருக்கிறான். தம்பதியர் ஒருவருக்கொருவர் உரிமைகளை அளிக்க முனைவார்கள். இதில் பாலியல் தேவைகளின் நிறைவேற்றமும் அடங்கும். எனினும் நல்வழி எனக் கருதப்படும் எல்லைகளுக்கு உட்பட்டு இது செய்யப்பட வேண்டும்.